இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை யோசபாத்துக்கும் அவனுடைய ஜனங்களுக்கும் விரோதமாய் அநேகர் எழும்பி வந்தார்கள், அநேக ராஜ்யங்கள் எழும்பி நின்றது. எனவே யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் கர்த்தருடைய சபையிலே போய் நின்று உபவாசத்தோடு கூட கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற போது, இத்தனை திரளான கூட்டங்களுக்கு முன்பதாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்றும் எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னை சூழ சத்துருக்கள் மதில் போட்டு கொண்டிருக்கலாம், அல்லது உன்னோடு கூட நன்றாய் பழகி கொண்டிருக்கிறவர்கள் உனக்கு விரோதமாய் செயல்படலாம், அல்லது பொருளாதார நெருக்கடியிலே நீ மிகவும் கஷ்டப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். நீ எல்லாவற்றையும் இழந்து போய் நான் என்ன செய்வேன், இனி என்னால் ஒன்றும் செய்ய முடியாதே என்று சொல்லி கலங்கி நிற்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் எங்கள் கண்கள் உம்மையை நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் லேவியின் புத்திரன் மீது பலமாய் இறங்கினார். அவன் தீர்க்க தரிசனம் உரைத்தான். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது தேவனுடையது என்று சொன்னான். கர்த்தர் அவளுக்காக யுத்தம் பண்ணினார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கலங்க வேண்டாம், நீ பயப்பட வேண்டாம். உனக்காக யுத்தம் பண்ண ஒருவர் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. உன்னை முழு இருதயத்தோடு கூட கர்த்தரிடத்திலே உன்னை ஒப்படைத்து நீ உபவாசத்தோடு கூட காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உன் சூழ்நிலையை மாற்றி போடுகிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்ற வார்த்தையின்படியே உனக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா காரியத்தையும் ஆண்டவர் முறித்து போடுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அவரை நம்பு, அவரையே நோக்கி பார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொன்ன சங்கீதக்காரனை போல கர்த்தரையே நோக்கி பார், அவரையே நோக்கி பார். அவர் உனக்கு விடுதலை கொடுப்பார். அவர் உனக்குள்ளே ஒரு பெரிய சமாதானத்தை கொடுப்பார். உன்னுடைய பிரச்சனை உன்னை விட்டு நீங்கி போகும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உன்னை பலப்படுத்தி உனக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் ஆண்டவரே. நெருக்கத்துக்குள்ளாக கிடக்கிற ஜனங்களை உம்முடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறோம். குறிப்பாக பாவத்திலே விழுந்து கிடக்கிற ஜனங்களை உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் அவர்களை வெளியே கொண்டு வந்து பரிசுத்தப்படுத்தும்படியாய், உலக நெருக்கங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போக பண்ணும்படியாய், கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். உம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.